அமெரிக்காவில் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஆகஸ்ட் 1 25% வரி விதித்தார். இரண்டாம் கட்டமாக கூடுதல் 25% வரி விதித்து வரி உயர்வை 50%ஆக்கினார். இதனால் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் ஜவுளி, ஆடைகள், ஆபரண கற்கள், நகைகள், இறால், தோல் பொருட்கள், காலணி, ரசாயனங்கள், மின் சாதனங்கள், இயந்திரங்கள் என ஏற்றுமதியாகாமல் ஸ்தம்பித்தன. இந்தியாவில் இருந்து ஜவுளி, ரெடிமேட் ஆடைகளுக்கு அமெரிக்க நிறுவனங்கள் அளித்திருந்த ஆர்டர்களை ரத்து செய்யும்படி அந்நாட்டு நிறுவனங்கள் கேட்டுக்கொண்டன. இதனால் திருப்பூர் உள்ளிட்ட ஆயத்த ஆடை உற்பத்தி பகுதிகளில் பாதிப்பு அதிக அளவில் உள்ளதால் ஏற்றுமதியாளர்கள் கவலையடைந்துள்ளனர்.
எல்லாமே அமெரிக்கா எக்ஸ்போர்ட்டுக்குள்ளே தயார் பண்ணி எக்ஸ்போர்ட்டுக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் சொந்தமாக கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அந்த டேக்ஸ் போட்டது, அமெரிக்காவில் டேக்ஸ் போட்டதுனால எங்களுக்கு வந்து இப்போ ஒரு 2 மாதமாக உற்பத்தி பண்ண சரக்கு எதுவுமே எங்கள் பையர் வந்துட்டு வாங்காமல் அப்படியே நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. அதனால் நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சஃபர் ஆகிருக்கோம். எங்கள் ஒர்க் பண்ணுற லேபருக்கும் வேலை எங்களால் கொடுக்க முடியல. எங்களுக்கு சரக்கு வெளியே போகிறதுனால எங்களுக்கு ரொம்ப மிகவும் சிரமத்தில் இருக்கிறோம். அந்த தொழிலேருந்து நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டு, டவல் இந்த மாதிரி ஐட்டம் பண்ணிகிட்ருக்குறோம். ஃபுல்லாகவே டெக்ஸ்டைல் ஐட்டம் தான். டவல் அப்படின்னு பெட்ஷீட் சிரமம் தான். நாங்கள் வேறு கண்ட்ரிக்குள்ளே பையரை தேடணும். நீ அதெல்லாம் உடனே செட் ஆகாது எங்களுக்கு. அதுக்குன்னு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும். இல்லை ஒன்று ஒன்று செட் ஆகிறதுக்கு ஆல்ரெடி அங்கே சப்ளை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்கள விட்டுட்டு நம்மகிட்ட உடனே வர மாட்டாங்க. அதில் எங்களை ரெகுலர் பண்ணிகிட்டு இருக்கவங்க விட்டுட்டாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான்.
இந்த பிரச்சனைக்கு முடிவுக்கு என்ன சார்?
டேக்ஸ் அதை ரிவர்ஸ் பண்ணுற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் அடுத்து வந்து நம்ம அமெரிக்கா பண்ணிகிட்டு இருக்கையில வேறு பக்கம் இனிமேல் நாங்கள் கொஞ்சம் வேறு பையர் இனிமேல் ரெடி பண்ணணும். ஒரே கண்ட்ரியை நம்பி இருந்தது பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு எங்களுக்கு இப்போ.
இந்தியா ஏற்கனவே 220க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வரும் நிலையில் 40 நாடுகளில் இந்திய பொருட்களின் இறக்குமதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளன. இந்த நாடுகளில் தற்போது இந்தியாவின் ஏற்றுமதி வர்த்தகம் 5 முதல் 6% உள்ளது. ஆனால் இந்த 40 நாடுகள் ஜவுளி, ஆடைகள் என மொத்தம் 51.33 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு இறக்குமதி செய்கின்றன. இதனால் இந்தியாவின் சந்தை பங்கை அதிகரிக்க அதிக வாய்ப்புள்ளதாக அரசு கருதுகிறது. அமெரிக்காவின் 50% வரி விதிப்பால் இந்தியாவின் ஏற்றுமதி வர்த்தகத்தில் 4.17 லட்சம் கோடி ரூபாய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக ஜவுளி உற்பத்தியாளர்கள் கவலை தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து இப்போ 30 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த பிஸ்னஸ்ஸு. நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே வந்து ஒரு 80% வந்து அமெரிக்காவுக்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கடந்த ஒரு 5-6 வருஷமாக 100% அமெரிக்கா தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த ட்ரம்ப் அவர்கள் போட்ட அந்த 50% டேக்ஸ்னால இப்போ எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தவங்கெல்லாம் வந்து வேண்டான்னு சொல்லல, பட் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. எங்கள்கிட்ட வந்து இப்போ ஆல்மோஸ்ட் டைரெக்டாக வந்து ஒரு 200 லேபர் வேலை பார்க்குறாங்க. இன்டெரக்டாக ஒரு 300 பேர் வேலை பார்க்குறாங்க. டோட்டலாக 500 பேர் இந்த பிஸ்னஸை நம்பி இருக்கோம். பட் இப்போ 2 மாதமாக வந்து இதோட வேலை இல்லாத காரணத்தினால ஸ்டாக் ஆயிடுச்சு. அடுத்து என்னன்றது கேள்விக்குறியாக இருக்குது. அப்படி பார்க்குறப்ப இப்போ என்னுடைய லெவல்லையே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடி அளவுக்கு சரக்கு தேங்கி இருக்குது. இப்போ நாங்கள் வந்து ஆனால் எங்கள்கிட்ட லேபர் இருக்கிறனால நாங்கள் தொடர்ந்து வேலை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு நிப்பாட்ட முடியாது, தீபாவளி வேறு வர்றதுனால. ஸோ இது ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் எந்த விதமான ஒரு தெளிவும் இல்லாமல் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒரு பெரிய பண கஷ்டம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 மாதத்துலேயே எங்களுக்கு இந்த ரொட்டேஷன் பண்ண முடியாத வட்டி நட்டம், இன்வெஸ்ட்மெண்ட் நட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போவே ஒரு 15-20 லட்ச ரூபா வரைக்கும் இப்போ நட்டமாயிடுச்சு. இப்போ சரக்கு போகலைன்னா 2-3 கோடிக்கு மேலே தேங்கிக்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து நம்ம 50% நம்ம இது பண்ணவே முடியாது, எந்த கண்ட்ரியும் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளோட காம்படிஷன் வந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ், வியட்நாம் எல்லாமே 19, 20 இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு டாலர் வேல்யூம் கம்மி, நமக்கு டாலர் வேல்யூம் கூட, ப்ளஸ் இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் காஸ்ட் இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வந்து ஒன்று அவங்க அந்த 25% மினிமம் அந்த 25% எக்ஸ்ட்ரா போட்டதை குறைக்கணும். ப்ளஸ் நம்ம கவர்மெண்ட் வந்து நமக்கு வந்து சப்சிடி, ட்ராபேக்கு, வட்டி இல்லாத லோனு இந்த மாதிரிலாம் கொடுத்தா தான் இந்த தொழிலை சர்வை பண்ண முடியும். டவலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து ஒரு பேஸுங்க. மதுரையில் வந்து இது ஒரு ப்ராடக்ட். மதுரையில் முதல் கைத்தறி இருந்துச்சு, இப்போ பவர்லூமாக மாறி இப்போ ஆட்டோலூமாக மாறிடுச்சு. இப்போ இது இங்கே மட்டும் கிடையாது, கோயம்புத்தூர், சோமனூர், சங்கரன் கோயில், சுப்புலாபுரம் இந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் ஓடுது எங்களுக்கு, நமக்கு ஓடுது. இதை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு எங்கள் எனக்கு தெரிஞ்ச வலையில எங்கள் லைனில் இருக்க இந்த அமெரிக்கா பண்ணுறவங்க மட்டுமே ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5000 பேர் வரைக்கும் இதில் இருக்க இந்த தொழிலில் இருக்காங்க. அந்த 5000 பேரோட இதுவுமே கேள்விக்குறியாக இருக்குது.
இந்த 40 நாடுகளில் நிகழ்ச்சிகள், வர்த்தக சந்திப்புகள், கண்காட்சிகள், தூதரக தொடர்புகள் வாயிலாக ஜவுளி, ஆடைகள் உள்ளிட்ட இந்திய பொருட்களின் ஏற்றுமதியை அதிகரித்தால் அமெரிக்க ஏற்றுமதி சரிவால் ஏற்படும் இழப்பை ஈடுகட்ட முடியும் என அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.